ஆ பிரீத்தி,
நீ வரையா?
ம்
நான் ஆல்ரெடி பஸ்ல தான் இருக்கேன். Bus number six four double nine. என்னோட seat number ten left side, உன்னோடது fourteenth right side. கவனமா இரு.
ஆ
வருண்,
ஆ சொல்லு.
எல்லாம் ஓகே தானே?
ஓகே. பிரீத்தி.
ஏய், யாரா நீ? என்ன பண்ற?
என் மேல கை வைக்கிறாங்க.
புறம்போக்கு, அறிவு இல்ல உனக்கு.
ஏண்டா திருட்டு பையலா நீ? விட்டுறாதீங்க, அடிங்கடா அவனை.
இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் விடாதீங்க, நல்லா அடிங்க.
அப்படிதான் நல்லா அடிக்க. என்ன தைரியம், அடிங்க. பொண்ணுகிட்ட கலாட்டா பண்றியா?
என்ன பண்ணலாம்? போலீஸ்ல கொடுத்துடலாமா?
அந்த தலைவலி நமக்கு எதுக்கு? எங்கேயே இறக்கி விட்டுறலாம். அவன் நடந்தே வீட்டுக்கு போய் சேரட்டும்.
என்னோட ஃபோன்.
பிரீத்தி எங்க? ஆ,
தெரியாது.
இவன் கிட்ட இப்படி கேட்டா எப்படி சொல்லுவான்? சொல்றா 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 சொல்லு சொல்லு சொல்றா சொல்றா சொல்ல புரியலையா? சொல்லு, வாயை திறந்து சொல்றா சொல்றா சொல்லு.
ஐயா, போலீஸ் ஸ்டேஷன்.
என் பொண்ணுக்கு ஏதாவதுன்னா உன்னை கொன்னு போட்டுருவேன்டா.
உன் பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நீ என்ன கொல்றதுக்கு முன்னாடி நான் உன்னை கொன்னுடுவேன்.
இவன் என்னடா எனக்கு வார்னிங் கொடுத்துட்டு இருக்கான்?
மறுபடியும் சொல்றேன் கேள, உன் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சு என்ன கொல்றதுக்கு முன்னாடி நான் பொண்ணை கொன்னு போட்டுருவேன்.
என்ன இது?
வாங்க.
குடிச்சா என்ன ஆகும்?
நம்ம உடம்புக்கு செட் ஆயிருச்சுன்னா கிக்கா இருக்கும்.
ஒத்துக்கலன்னா?
ஆகலன்னா வாந்தி தான்.
உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா? இத நம்ம எந்த மூட்ல குடிக்கிறோமோ அதே மூட்ல நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள்,
ஓ, அழுதுட்டே குடிச்சா,
ம்
அழுதுட்டே இருப்போம்,
சிரிச்சுட்டே குடிச்சா,
ம்
சிரிச்சுட்டே இருப்போம்,
குடிச்சா ஒண்ணும் இல்ல, சும்மா சும்மா தான்.
அப்படியே இருப்போம். ஆ உனக்கு போதும்.
ஹேய்
போதை இறங்குற வரைக்கும் இதே டைலாக் தான் ஃபிக்ஸ்.
ஏய்,
ஹாப்பி ஹோலி மச்சி, ஹாப்பி ஹோலி. ஏய் ஏய் போடே, ஏய் ஹாப்பி ஹோலி.
நிறுத்து நிறுத்து, இறங்கு.
என்னடி ஆச்சு உனக்கு? கடவுளே.
நான் ஓட்டுறேன், நீ பின்னாடி உட்காரு.
ஏய், கண்ணு தெரியல, டர்னிங் இருக்கிறது தெரியலையா? ஆ, ஸ்லோவா வரணும்னு தெரியாது. இதெல்லாம் உங்க ஒப்பம் போட்டுட்டு ரோடுன்னு நினைச்சா?
Sorry boss.
சாரியா, எவனையாவது உத்து பார்த்துட்டு வந்து அதுக்கு அப்புறம் சாரி கேட்க வேண்டியது. உங்களுக்கு எல்லாம் எவன் லைசன்ஸ் கொடுத்தா? நான் எப்படி வண்டியை கொடுத்துட கூடாது.
ஹலோ மிஸ்டர், மரியாதையா பேசுங்க.
ஏய், விட்டான் கடவை பேந்துரும். வண்டியில போகும்போது முன்னாடி பாக்குறது கிடையாது, பின்னாடி பாக்குறது கிடையாது, ஸ்ட்ரைட்டா வந்து சொருக வேண்டியது. உங்களை மாதிரி நைன்டி பர்சன்டேஜ் ஆளுங்களால தான் டிராபிக்ல பயங்கரமா ஆக்சிடென்ட் நடந்து தொலைக்குது. கிளட்ச் கிடையாது, பிரேக் கிடையாது, ஸ்டாண்ட் எடுக்கிறது கிடையாது, அப்படியே எடுத்து கிளம்பிடுறது. அந்த வண்டியில கீர் வேற இல்லையா, அப்படியே எடுத்துட்டு போக வேண்டியதான்.
ஹே
ஏய் மூடு.
சொன்னல, போதை இறங்குற வரைக்கும் சிங்கிள் டைலாக் தான்.
உனக்கு வீட்டுல செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப தப்பா போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏ
ஏய், ஏன்னு சொன்ன அடி வாங்குவ. உன்ன சொல்லக்கூடாது, உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்த உன் டேடியை தான் சொல்லணும்.
ஏ
ஏய் சுமார், இப்போ என் ஃப்ரெண்டோட பையன் யூஎஸ்ல இருந்து வரான். இவள ஒரு முறை வந்து பாக்குறேன்னு சொல்றான், வர சொல்லட்டுமா?
சரி, வர சொல்லுங்க. இவள நான் பாத்துக்கிறேன். அரை மணி நேரத்துல ரெடி பண்ணிடுறேன்.
ம். ஹலோ.
குந்தவி, என் செல்லம் இல்ல, என் தங்க பட்டு இல்ல நீ. அம்மா சொல்றத கேப்பல்ல? நல்ல சம்மந்தம், லைஃப் செட்டில் ஆயிடும்டி. இவரை கல்யாணம் பண்ணா நீ யூஎஸ்க்கு போலாம். நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் யூஎஸ்ல தான் இருக்காங்க. நான் தான் அவங்க அப்பாவை கட்டிட்டு இங்கேயே இருந்துட்டேன். லைஃப்ல ஒரு தடவையாவது அமெரிக்காவை பார்க்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. இந்த கல்யாணம் நடந்தா உன் பேரை சொல்லிக்கிட்டு நானும் அமெரிக்காவை சுத்தி பார்ப்பேன். Please D. ஒண்ணும் இல்ல, அந்த பையன் வர்றப்போ ஜஸ்ட் காமா உட்காந்துரு. மீதியெல்லாம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
ஏ.
<laughs>